ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். விசேஷமாக டெய்லி நேயர்கள், யூடியூப் நேயர்கள் மற்றும் ஜெப பங்காளர் டெலிவரன்ஸ் ப்ரேயர் ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற உங்கள் யாவரையும் நாளிலே வாழ்த்தி மனதார வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி நாலாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். தாவீது சவுலின் சால்வை தொங்கலை அறுத்து கொண்டது நிமித்தம் அவன் மனது அழுது கொண்டிருந்தது. என் அன்பு தேவ பிள்ளையே, தாவீதை காலி பண்ணும்படியாய் கொன்று போடும்படியாய் சவுல் வருகிறான். என் அன்பு தேவ பிள்ளையே, சவுலுடைய படைகள் ஒரு முன்னூறு பேரை கொண்டுகிட்டு வருகிறான். இஸ்ரவேல் தேசத்தில் நல்ல தேறினவர்களை தேவ சமூகத்துக்குள்ளாக ஒரு இடம், ஒரு கெபி வருகிறது. அந்த கெபியிலே தன்னுடைய சரீரத்தினுடைய கடனை, அதாவது காலை கடன் என்று சொல்லுவார்கள், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை சவுலுக்கு உண்டான போது ஒரு கெபியிலே இருக்கிறதை தாவீதினுடைய ஆட்கள் கண்டுபிடித்தார்கள். தாவீதினிடத்தில் வந்து சொல்லுகிறார்கள், கர்த்தர் உன் சத்துரு உன் கையிலே ஒப்பு கொடுப்பார் என்று சொன்ன நாள் இதுதான் என்று சொல்லி. அப்பொழுது என் அன்பு தேவ பிள்ளையே, தாவீது ஜஸ்ட்டு அவருடைய வஸ்திரத்தின் தொங்கலை மட்டும் ஒரு துண்டை அறுத்துட்டான். நாமளா இருந்தா மகனை மாட்டின வாடான்ட்டு அவனை அடித்து அவனை பல விதத்தில் சித்திரவதை பண்ணியிருப்போம். ஆனால் அந்த வஸ்திரத்தின் தொங்கலை மாத்திரம் அவன் அறுத்தான். அறுத்த உடனே என் அன்பு தேவ பிள்ளையே, அவன் அழ ஆரம்பிச்சிட்டான். காரணம் என்ன? அபிஷேகம் பண்ணினவனுடைய, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனுஷனுடைய தொங்கலை நான் அறுத்துட்டனே, அவர் மேல் கை போடக்கூடாது என்று சொல்லி தீர்மானித்து அவருக்கு பின்பாக, சவுலுக்கு பின்பாக தாவீது கடந்து போய் தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து, என் அன்பு தெய்வ பிள்ளையே, அவரோடு கூட ஒப்புரவானான். ஒப்புரவான பின்பு சவுல் தாவீதை வாழ்த்தினார், ஆசீர்வதித்தார். இன்னொரு காரியம் சவுல் சொன்னார் அவர் வாயாலே, நீ இஸ்ரவேலுக்கு ராஜாவா இருப்பாய் என்று சொல்லி. ஒரே ஒரு காரியத்தை அறிந்து கொள், அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு விரோதமாக உன் கையை நீட்டினால், உன் வாயை நீட்டினால், உன் நிலைமை பரிதபிக்கப்படக்கூடிய நிலைமையா இருக்கும். தாவீது ஆ சவுலுடைய வஸ்திரத்தை அறுத்தது நிமித்தம் அழுது கொண்டிருந்தானாம். அழுதான், ஐயோ என் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவருடைய வஸ்திரத்தை நான் தொட்டுட்டேனே, அறுத்துட்டேனே என்று சொல்லி. ஆனால் இன்றைக்கு இருதயத்தையே அறுக்கிற போல கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவதாசருடைய இருதயத்தை அறுக்கிறது போல பேசிக்கொண்டு திரிந்து கொண்டிருக்கிற உனக்கு வேதம் சொல்லுகிறபடியாகவே ஐயோ என்று சொல்லி உனக்குள்ளாக அந்த இருதயம் இருக்கிறதா? உன் இருதயம் இன்றைக்கு கிறுக்கும் கேடு உள்ளதும் வேசியும் விபச்சாரமும் விபச்சாரத்தினால் வேசித்தனத்தினால் பணம் சம்பாதிப்பதிலே இருக்கிறது. ஊழியக்காரருக்கு விரோதமாய் பேசுகிறது. என் அன்பு தேவப்பிள்ளை அறுத்தது நிமித்தம் அவனை அடிச்சிருக்கலாம், கொன்று போட்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லிட்டார் வாக்கு. என்ன சொன்னாரு? உன் சத்ருவும் கையில ஒப்பு கொடு. கூட இருந்தவன் எல்லாம் சொல்றான். இன்னைக்கு கூடார் பேசி கேட்டு தான் மக்க பக்கத்தில் இருக்கிறோட பேச்சை கேட்டு தான் ஃப்ரெண்ட்ஷிப்பு கே பேச்சை கேட்டு தான் நீங்க கெட்டு போயிட்டு இருக்கிறீங்க. நிதானிக்கணும், யார் இவர், எப்படிப்பட்டவர் இவர்? என் அன்பு தெய்வ பிள்ளைய தெய்வ சமூகத்துக்குள்ளாக அவன் ஒரே வார வார்த்தை சொன்னான், அபிஷேகம் பண்ணப்பட்டவர், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், அவர் மேல் என் கை போடக்கூடாது, போடலாகாது என்று சொல்லி தீர்மானித்தான். அவருக்கு பின்பாக கடந்து போனான். என் அன்பு தேவப்பிள்ளை அழுகையோடு கூட கடந்து போனான். இன்றைக்கு நீ எதற்காக அழுகிறாய்? பணம் சம்பாதிப்பதற்காக அழுகிறாய். வஞ்சிப்பது வஞ்சித்து பணம் சம்பாதிக்க முடியலையே போச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்கிற பிரியமான என் அன்பு தேவப்பிள்ளையே, உன்னுடைய அழுகை என்ன அழுகை தெரியுமா? உலகத்தில் சொல்லுகிறது போல நீலி அழுகை. அண்ணா என்றும் அப்பா என்றும் அம்மா என்றும் ஐயா என்றும் தகப்பனே என்று சொல்லி, ஆனால் உன்னுடைய நீலி கண்ணீர் ஒரு நாளிலே என் அன்பு தேவப்பிள்ளையே வெளிப்பட்டுடும். என் ஊழியத்தின் பாதையிலே நான் சொல்லுவேன், வெளிப்பட்டு இருக்கிறதை, காரி மூஞ்சிக்கிட்டு இருக்கிறதை, தலை குனிந்திருக்கிறதை, வெக்கப்பட்டிருக்கிறதை என்னாலே அறிய முடிகிறது. என் ஊழியத்திலே நான் கண்ட காரியங்கள் இன்றைக்கும் பிரியமான என் அன்பு தேவப்பிள்ளை, அப்படிப்பட்ட நீலி கண்ணீர் உன் ஆதாயத்துக்காக அழாத, ஆதாயத்துக்காக சொந்தத்தை தேடாத, ஆதாயத்துக்காக ஊழியக்காரனிடத்திலே உன்னுடைய என்னது உன்னுடைய பாசத்தை கொட்டாத, உன்னுடைய உன்னுடைய வியாகுலத்தை கொட்டாத. உண்மையாயிரு, உண்மையாயிரு. நீ எதற்காக அழுகிறாய்? ஒருவேளை நியாயமாய் அழுது கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரி சகோதரியே, இனி நீ அழுது கொண்டிருக்கிறாய். கர்த்தர் உன் அழுகையை இப்பொழுதே தேவனாகிய கர்த்தர் மாற்றுகிறார். உண்மையாய் பாடுபட்டு உண்மையாய் இன்றைக்கு வேதனையோடு கூட அழுது கொண்டிருக்கிற உன் மனதை கர்த்தர் இப்பொழுது தேற்றுகிறார். உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு விரோதமாக, ஊழியக்காரனுக்கு விரோதமாக நீ கையை நீட்டினால், உன் வாயை திறந்தாலே என் அன்பு தேவ பிள்ளையே, வாயினுடைய நிலைமை பரிதபிக்கக்கூடிய நிலைமையாய் மாறிவிடும். இருதயத்தினுடைய நினைவு தானே வாய் பேசுது. அப்ப இருதயத்துக்கு என்ன ஆண்டவர் வைப்பார்னு பார்த்துக்கோ. கவனம். எதனால் நீ அழுது கொண்டிருக்கிறாய்? உன் மனம் எதனால் அழுது கொண்டிருக்கிறது? என் அன்பு தேவப்பிள்ளை, வஸ்திரத்தை ஜஸ்ட் கிழித்ததுனாலே, ஒரு துண்டை அறுத்ததுனாலே அவன் இருதயம் வியாகுலப்பட்டு அவன் பின்னாடியே போனான், சவுலுக்கு பின்னாடியே போனான். அப்படி நீ ஒப்புரவாயிருக்கிறியா? இது வரைக்கும் யாருக்கிட்டையாவது ஒப்புரவாயிருக்கிறியா? திமிரா திமிரா ஒப்புரவாகிறங்கிற திமிரில் பேசுறது. நீ பேசிட்டாக்கா ஒப்புரவாயிடுவோன்ட்டு நினப்போ? இல்லை. கர்த்தருடைய அபிஷேகம் உன்னை வகையறுக்கும். கர்த்தருடைய அபிஷேகம் உன்னை நியாயம் விசாரிக்கும். கர்த்தருடைய அபிஷேகம் உன்னை ஜீசஸ். கவனம், கவனம், கவனம். அவன் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டான், உணர்ந்து மன்னிப்பு கேட்டான். என் ஆண்டவனே என்று சொல்லுகிறான். கவனம், ஜாக்கிரதை. சந்ததி இல்லாம பண்ணிடுவார். ஜாக்கிரதை. வருத்தப்படுறியா? கவலைப்படுறியா? போய் அவரிடத்துல உண்மையா ஒப்புரவாகு. நான் இதெல்லாம் தப்பு செஞ்சிட்டேன். அவன் சொல்றான், நான் நாயி, நான் ஒரு நாயி, நான் ஒன்றும் இல்லாதவன், நான் தெல்லு பூச்சின்றான். எவ்வளோ தாழ்த்துகிறான் பாருங்க. உண்மையா தாழ்த்தினான். சத்ரு வாயிலிருந்தே வந்தது, இஸ்ரவேலுக்கு நீதாண்டா ராஜான்னு சொல்லு. நீ மனம் வருந்தி திரும்பி என் அன்பு தேவ பிள்ளையே நீ ஒப்புரவானால் உன்னை கர்த்தர் ராஜாவா ராஜாத்தியா உயர்த்துவார். ஜாக்கிரதை. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, நன்றி கொடுத்து நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கு நீதி நியாயமாய் அழுது கொண்டிருக்கிறவருடைய அழுகையை கர்த்தர் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் மாற்றி ஆண்டவரே இவருடைய அழுகையை கர்த்தர் மாற்றி களிப்பை உண்டாக்க முடிய சந்தோஷத்தை உண்டாக்க முடியாது. ஜெபி. மனமுருந்து உணர்ந்து அழுகிறவர்கள் ஆண்டவரே ஒரு மனம் திரும்புதலை உண்டாக்கும், சமாதானத்தை உண்டாக்கும், ஒப்புரவாக்குதலை ஆண்டவரை உண்டாக்கும்படியா ஜெபிக்கிறேன். அற்புதத்தை செய்யும், இயேசுவின் ரத்தம் செய்யும். ஆண்டவரே இந்த நாளில் பிறந்தநாள் திருமலை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு அட்சபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணி ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.